Hi guys, welcome to Althaf's Voice. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா பொ.கா.பெ பொ.ம.சி தான் பார்க்க போறோம். ஸ்டெப் 1 என்னன்னா முதன்மை காரணிகளை எழுதி செய்யணும். இப்போ 6 12 18க்கு பண்ணலாம். இப்போ இது அவ்வளோத்துலையும் சமண வாரத்தை இருக்கலாம். இப்போ இதை எழுதிக்கலாம் சரியா? இதனுடைய போக்காப்பையானது இப்ப பொது மடங்குகளை பெரியது. இப்ப நம்ம இதுல பொது மடங்குகளை எடுத்திருக்கோம். அப்ப பொது மடங்குகளில் பெரியது இதுல எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா 6. இப்ப நம்ம 6 தான் எழுதணும் கைஸ். இதான் கைஸ் முறை 1 ஸ்டெப் 1. இப்ப ஸ்டெப் 2 பார்க்கலாம். ஸ்டெப் 2ல நம்ம காரணிகள் எழுதிருக்கோம். இப்ப அதில் நம்ம இந்த காரணிகளை வச்சு இப்ப 6 12 18 இப்ப நம்ம பண்ண போறோம். இந்த இப்ப 6க்கு பார்த்துக்கலாம். 6 ரெண்டா பிரிச்சா 3, 3 3 பிரிச்சா 1. இப்ப அடுத்தது 12. 12 12 ரெண்டா பிரிச்சா 6, 6 ரெண்டா பிரிச்சா 3, 3 ரெண்டா 3 3 பிரிச்சா 1. இப்ப அடுத்தது 18. 18 இப்போ 18 புரியுது பார்ப்போம். 18 ரெண்டா பிரிச்சா 9, 9 மூணா பிரிச்சா 3, 3 மூணா பிரிச்சா 1. இப்ப எழுதிக்கலாம். 6க்குரியது 2 3. அதே மாதிரி 12க்குரியது 2 தர 2 தர 3.
இப்போ அடுத்தது 18க்குரியது 2 தர 3 தர 3. இப்போ 6 18க்குரியது எல்லாத்துலேயும் 2 3 வாரத்துக்காண்டி 6 12 18க்குரியது எல்லாத்துலேயும் 2 3 வாரத்துக்காண்டி 2 தர 3 6. இதுக்குரிய பொ.கா.பெ 6. ஸ்டெப் 3 என்னன்னா கைஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் போன முறை தனித்தனியாக எழுதணும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா எல்லாத்தையும் ஒன்றா எழுத போகிறோம். அதாவது 6 12 18 எல்லாத்தையும் ஒன்றா எழுதிட்டு இப்போ பொது காரணிகளை வச்சு பிரிக்க போகிறோம். ரெண்டாவது பிரிச்சுக்கலாம். இது 3, இது 6, இது 9. இதை இப்போ என்ன பண்ண போறோம்னா திருப்பி மூணாவது பிரிச்சுக்கலாம். மூணாவது பிரிக்கணும்னா 1 2 3. இப்போ இதுக்கு வருது 2 3 தானே. இப்போ 2 தர 3. இதுக்குரிய பொது மடங்குகளில் பொது காரணிகளில் பெரியது 2 தர 3 6. கைஸ், போ காப்பைக்குரிய 3 ஸ்டெப்ஸ் இருக்கி அது மூன்றையும் உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மூன்று உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கேன் நினைக்கிறேன். அடுத்தது பொ.ம.சிக்கு போகலாம். இப்போ பொ.ம.சிக்குரிய ஸ்டெப் 1 என்னென்ன, இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு பொது காரணிகளால் எழுதிக்கலாம். இப்போ அதுக்குரிய சுட்டி வடிவத்தை எழுதிக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சம் சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. இப்போ சரி, இப்போ எழுதிட்டோம். இப்போ இதில் உயர் வலுவை கண்டுபிடிக்கணும். அதாவது உயர் வலு இரண்டு உயர் வலு 2இல் 2, அதே மாதிரி மூன்று உயர் வலு 3இல் 2. இப்போ அது ரெண்டு எழுதிக்கலாம். உயர் வலுண்டா பெருசி, அதாவது எந்த பெருசி. இப்போ ரெண்டுக்குரியது 2இல் 2, அதே மாதிரி மூன்றுக்குரியது 3இல் 2. இப்போ இதுக்குரிய போமசியை காண்றா இப்போ இதுக்குரியதை விதிச்சு எழுதிக்கலாம். 2 தர 2 தர 3 தர 3. இப்போ இதுக்குரியதை கண்டுக்கலாம். 2 4 4 12 12 3 36. அப்ப இதுக்குரிய இது பொ.ம.சி 36. இப்போ ஸ்டெப் 2க்கு போய்க்கலாம். இதுக்குரிய அடுத்த ஸ்டெப் என்னன்னா வகுத்தல் முறை மூலம் கண்டா, அது போ காப்பையில கண்டிருப்போம், அது ஒரு வகுத்தல் முறை. அடுத்து இதுல ஒரு வகுத்தல் முறை இருக்கு, அதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ அது மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா எழுதிக்கலாம். 4, 12, 18. இப்போ இதை அதே மாதிரி தான் பொது மடங்குகளால் பிரிக்கணும். ரெண்டாவது பிரிச்சோம்னா 2, 6, 9. இப்போ இதையும் திருப்பி ரெண்டாவது பிரிக்கலாம். பிரிச்சோம்னா 1, 3, 9. இதான் மூன்றாவது பிரிக்கணும். மூன்றாவது பிரிச்சோம்னா 1, 1, 3. இப்போ இதுக்குரியதை எழுதி இந்த ரெண்டு இந்த வாரத்தை எழுதிக்கலாம். 2 தர 2 தர 3 தர 1 தர 1 தர 3. இப்போ விட 2 4 4 12 12 12 12 12 12 3 36. 36 தான் இதுக்குரிய சி 36. கைஸ், பொ.கா.பெ பொ.ம.சி இது ரெண்டுலையும் நான் சொல்லி தந்த 3 முறை போக்காப்பையில் 2 முறை போமசியில் உங்களுக்கு நல்லா விளங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மறக்காமல் நம்ம வீடியோவையும் பார்த்துக்கோங்க. பாய்.